வணக்கத்துடன் இது விவாதிப்போம் பகுதி. விவாதிப்போம் பகுதி என்றவுடனே உங்களுக்கு மனசுக்குள் ஆகா ஏதோ ஒரு விடயத்தை குறித்து இவன் பேசுவதற்கு வந்துவிட்டான் என்கின்ற சோர்வு வரலாம், அல்லது ஏதோ ஒரு புதிய விடயத்தை குறித்து இவன் சொல்வான் போல என்கின்ற தேடல் வரலாம். ஆனாலும் தொடர்ச்சியாக இந்த விவாதிப்போம் என்கின்ற களத்தை எடுத்துக்கொண்டு பயணித்து கொண்டிருக்கின்றேன். இது நான் வெற்றி பெறுவேன் என்பது என்னுடைய களம் அல்ல, அல்லது இந்த விவாதிப்போம் பகுதியை நீங்கள் ஏற்றுக்கொண்டு பெருவாரியாக என்னை நீங்கள் அங்கீகரிப்பீர்கள் என்கின்ற எண்ணமும் எனக்கல்ல. காரணம், நான் அரசியல் சார்ந்த கருத்துக்களை நிறையவே பேசிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் என்னுடைய காலத்திற்கு பின்பு நான் சொல்லக்கூடிய தகவல்களை யாராவது பார்க்கின்ற பொழுது இவன் இந்த தகவல்களெல்லாம் முன்பே சொல்லியிருக்கிறான் போல் என்று நினைக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில்தான் தொடர்ச்சியாகவே பல விடயங்களை தொகுத்து வழங்கி கொண்டு இருக்கின்றேன். இதில் நல்ல விடயங்கள் இருக்கலாம். சில நேரங்களில் என்னுடைய தேடல்கள் நீங்கள் அறிந்த விடயங்களையே தேடிக்கொண்டு வைக்கலாம். எதுவாயினும் தொடர்ச்சியாக சில தேடல்களை நான் வைத்து கொண்டிருக்கின்றேன். திருவள்ளுவர் குறிப்பிட்டிருப்பார், நீ முயற்சி செய், அந்த முயற்சிக்கான கூலி அந்த முயற்சியே கொண்டு வரும் என்பது. நான் இங்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றேன். தொடர்ச்சியாகவே இந்த விவாதிப்போம் என்கின்ற பகுதியை என்னுடைய மன ஆறுதலுக்காக சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். இன்று ஒரு காதலை மையப்படுத்திய ஒரு கருத்தை தான் எடுத்துக்கொண்டு வருகின்றேன். காதல் என்றவுடன் கவிதையை சொல்லப் போகிறானோ, அல்லது ஒரு சோகத்தை சொல்லப் போகிறானோ, அல்லது வேறு ஏதாவது ஒரு களத்தை குறித்து இவன் பேச இருக்கின்றானோ என்கின்ற எண்ணங்கள் வரலாம். ஆனால் இந்த காதல் பல சாதனைகளை செய்திருக்கிறது, பல சிக்கல்களை உருவாக்கியிருக்கிறது, பல கண்ணீர் கதைகளை எழுதியிருக்கிறது, பல நல்ல செய்திகளை கொண்டு வந்து நிறுவியிருக்கிறது. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய இந்த காதல் கதை, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர், தையல் தொழில் செய்யக்கூடியவர். அவருடைய பெயர் பாதல். இவர் வீட்டிலே தையல் தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் தனக்கு தொழில் செய்ய முடியாத சூழல் வருகின்ற பொழுது, அல்லது தொழிலில் ஏதாவது தொழில் இல்லாமல் அவர் வெறுமனே இருக்கக்கூடிய அந்த நேரங்களில் அவர் முகநூல்களில் தன்னுடைய கருத்துக்களை பதிவிடுவது வாடிக்கை. அப்படி முகநூலில் பதிவிட்டு கொண்டிருந்த பொழுது ஒரு இளம்பெண் அவரோடு தொடர்பு கொள்கின்றார். உங்களோடு நான் நட்பு கொள்ளலாமா என்ற கேள்வியை அவர் தொடுக்கின்றார். இந்த பாதல் என்பவரும் நீங்கள் நட்பு கொள்ளலாம் என்கின்ற ஒரு பதிலை அவருக்கு சொல்கின்றார். இருவரும் நட்பாக பழக ஆரம்பிக்கின்றார்கள். இந்த நட்பு நாளடைவில் அது காதலாக மாறிவிடுகிறது. காதலாக மாறிய பின் இருவரும் மனவிட்டு தங்களுடைய காதல்களை அவர்கள் பரிமாறிக்கொள்கின்றார்கள். அப்படி பரிமாறிக்கொள்கின்ற பொழுது ஒரு நாள் அவர் கேட்கின்றார், இந்த தையல் தொழிலை செய்கின்ற இளைஞர், நீங்கள் என்னை காதலித்துக் கொண்டிருக்கிறீர்கள், நானும் உங்களை காதலித்துக் கொண்டிருக்கின்றேன், உங்களை நான் மனமுடிக்கலாம் என்று நினைக்கின்றேன், அதற்கான வழி என்ன என்று கேட்கின்றார். அப்பொழுதுதான் அந்த பெண் சொல்கின்றார், பாகிஸ்தானில் மண்டியா என்கின்ற பகுதி இருக்கின்றது, அந்த பகுதியிலே இருக்கக்கூடிய குறிப்பிட்ட இந்த இடத்தில்தான் எங்களுடைய வீடு இருக்கிறது.
நீங்கள் இந்தியாவிலிருந்து என்னை தேடி இந்த இடத்திற்கு நீங்கள் வந்தீர்கள் என்றால் நாம் மணமுடித்துக் கொள்ளலாம் என்று அவர் தெரிவித்து விடுகின்றார். இந்த இளைஞன் மனதிலே பட்டாம்பூச்சிகள் பறக்க ஆரம்பிக்கின்றன. தன் காதலியோடு கைகோர்த்து கொண்டு கடற்கரையோரம் நடந்து செல்வது போலவும், யாரும் இல்லாத இடப்பகுதியிலே அமர்ந்து கொண்டு தன் காதலியோட கன்னங்களை வருடிக்கொள்கின்ற சுகங்களை எல்லாம் அவன் நினைத்து கொள்கின்றான். எனவே எப்படியாவது காதலியை சென்றடைந்து விட வேண்டும் என்கின்ற எண்ணம் வருகின்றது. தன் தந்தையிடம் சொல்கின்றான், நான் டெல்லியிலே ஒரு வேலை நிமித்தமாக செல்ல இருக்கின்றேன். இங்கு நமக்கு தொழில் அவ்வளவாக நடைபெறவில்லை. எனவே நான் டெல்லியிலே சென்று தொழிலை செய்து உங்களுக்கு நான் பணம் அனுப்புகிறேன், நான் செல்கிறேன் என்கின்றான். உடனடியாக தந்தையும் மகன் டெல்லிக்கு தானே செல்கிறார் என்று அனுப்பி வைக்கின்றார். இந்த இளைஞன் அதன் பின்பு என்ன ஆனான் என்கின்ற விடயம் யாருக்கும் தெரியவில்லை. தொடர்ச்சியாக இவனை குறித்த செய்திகள் எதுவும் இல்லாமல் தாயும் தந்தையும் தவிக்கிறார்கள். தங்களுடைய மகன் என்ன ஆனான் என்கின்ற விடயம் தெரியாமல் அவர்கள் பதறிக்கொண்டிருக்கக்கூடிய சூழலில் ஒரு நாள் மகனிடம் இருந்து ஒரு அழைப்பு வருகின்றது தாய்க்கு. அந்த தாய் உடனடியாக ஓடோடி சென்று மகனுடைய குரல் கேட்கிறதே என்கின்ற ஆதங்கத்தில் ஓடோடி சென்று அந்த தொலைபேசியை எடுக்கின்றார். தொலைபேசியை எடுக்கின்ற பொழுது அவன் காணொலி மூலம் அந்த இளைஞன் பேசுகின்றான். அம்மா, நான் வெளிநாட்டிற்கு வந்துவிட்டேன். நான் தற்பொழுது துபாயில் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். உங்களிடம் அடிக்கடி என்னால் பேச முடியாது. எனவே நான் நேரம் கிடைக்கும் பொழுது பேசிக்கொள்கிறேன் என்று அவன் தன்னுடைய தொலைபேசியை அதை துண்டித்து விடுகிறான். தாய்க்கு எல்லையில்லா மகிழ்ச்சி, மகன் வெளிநாடு சென்று விட்டான் என்று. ஆனால் அதன் பின்பு ஒரு பத்திரிகையாளர் மூலம் தந்த குடும்பத்திற்கு ஒரு செய்தி வருகின்றது. உங்கள் மகன் மண்டியா என்கின்ற பாகிஸ்தானின் ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய சிறைச்சாலையில் அவன் கைதியாக இருக்கிறான் என்கின்ற செய்தி வருகின்றது. இந்த தாய்க்கு அதிர்ச்சி, என்ன ஆயிருக்கும் என்னுடைய மகனுக்கு என்று அவர் தேட ஆரம்பிக்கின்றார். அப்படி தேடுகின்ற பொழுது அந்த இணையம், அதாவது அந்த பத்திரிகை துறையை சார்ந்தவர்கள் அவன் சார்ந்த கருத்துக்களை தேடி எடுக்கின்றார்கள். இந்த பெண் என்னை நீ மண்டியா பகுதியில் வந்து பார்த்தால் என்னை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று கூறியவுடன் இந்த இளைஞன் எந்தவிதமான அடையாள அட்டைகளும் இல்லாமல் அவன் எப்படியோ எதன் மூலமோ பாகிஸ்தானுக்கு உள் சென்று விடுகிறான். பாகிஸ்தானில் பஞ்சாப் என்கின்ற பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மண்டியா என்கின்ற அந்த இடத்திற்கு சென்று அங்கு மிகவும் புகழ்பெற்ற ஒருவராக இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் போய் தங்கிவிடுகிறான். பல நாள் ஒருவர் வெளிநாட்டை சார்ந்த ஒருவர் நம்மளுடைய வீட்டு, அதாவது நம்மளுடைய ஊரிலே தங்கி இருக்கிறார் என்கின்ற விடயத்தை அங்கு இருக்கக்கூடியவர்கள் அந்த ஊரிலே மிக முக்கியமான அவருக்கு தெரியாமல் காவல்துறைக்கு சொல்லிவிடுகிறார்கள். காவல்துறை இந்த இளைஞனை கைது செய்து விசாரணை செய்கின்றது. விசாரணை செய்கின்ற பொழுது தன்னுடைய காதலி அழைத்ததின் பேரில் பாகிஸ்தானுக்கு வந்ததாக அவன் காவல்துறை அதிகாரியிடம் சொல்கின்றான். இவன் காதலித்த அந்த பெண் மத ஈடுபாடுகளில் மிக தீவிரமாக இருந்த பெண் என்பதாலும் அவர்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் மதம் சார்ந்த விடயத்தில் மிகவும் அழுத்தமான மனநிலையில் இருந்த காரணத்தினாலும் இந்த இளைஞனோடு தன்னுடைய மகளை அவர்கள் சேர்த்து வைப்பதற்கான முயற்சிகளை எடுத்தார்களா என்கின்ற விடயத்தில் கேள்வியே இருந்தது. இந்த இளைஞனை கொண்டு போய் காவல்துறை நீதிமன்றத்தில் நிறுத்துகின்றது. நீதிமன்றத்தை பொறுத்த மட்டில் நீதிமன்றத்திற்கு ஒரு அதிர்ச்சி. இந்த இளைஞன் எப்படி பாகிஸ்தானுக்குள் அவன் வந்தான்? அவன் வந்து இந்த குறிப்பிட்ட ஒரு முக்கியமான நகரத்திற்குள் அவன் வந்து தங்குகின்ற அளவிற்கு அவனுக்கு வழிமுறைகள் எப்படி கிடைத்தன? அது குறித்து ஆய்வு செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் 15 நாள் காவல்துறை அவனை எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லிவிடுகிறது. இப்பொழுது அந்த இளைஞனை 14 நாட்களாக காவல்துறை வைத்து விசாரித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த விசாரிப்பின் பின்னணியில் சொல்லப்படுகின்ற விடயம், இந்த இளைஞன் பாகிஸ்தானுக்கு வந்தது ஒன்றும் தவறில்லை, அல்லது அவன் அந்த பெண்ணை காதலித்தது தவறில்லை. ஆனால் இந்தியாவில் இருந்து எந்த வழியாக இவன் பாகிஸ்தானுக்குள் நுழைந்தான்? யார் கண்ணிலும் படாமல் எப்படி ஒரு முக்கியமான நகரத்திற்குள் இவனால் வர முடிந்தது? அப்படி இவனால் வர முடிந்தது என்றால் இவனை யார் கொண்டு வந்து விட்டார்கள்? அப்படி இவனை யார் கொண்டு வந்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு பாகிஸ்தானுக்குள் என்ன தொடர்பு இருக்கிறது? அல்லது அவர்கள் தீவிரவாதம் சார்ந்த விடயங்களை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்களா போன்ற பல விடயங்களை குறித்து காவல்துறை ஆய்வு செய்ய ஆரம்பித்திருக்கின்றது. காதலியின் மடியில் படுத்து சுகம் காணலாம், அவளோடு கொஞ்சி பேசி பல கதைகளை நாம் மனதிற்குள் எழுதி கொள்ளலாம் என்கின்ற எண்ணத்தோடு பயணித்த ஒரு இளைஞன் சிறை கம்பிகளை எண்ணிக்கொண்டிருக்கின்றான், காதல் கொடுத்த பரிசு என்கின்ற அடிப்படையில். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பம்.